சென்னை. இறந்துவிட்டதாக கூறி இறுதி சடங்கு முடித்து தமிழகம், ஆந்திரா மற்றும் கர்நாடகா போலீசாரை ஏமாற்றிய சென்னையைச் சேர்ந்த பிரபல ஏ கேட்டகரி ரவுடி மாடு தினேஷ் நேற்று காட்பாடியில் துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்தவர் மாடு தினேஷ், முப்பத்தொன்பது வயதுடைய ரவுடி. இவர் மீது தமிழகம், கர்நாடகா, ஆந்திராவில் நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இரண்டாயிரத்து பத்தில் ஏ பிரிவு ரவுடி பட்டியலில் சேர்க்கப்பட்டார். அந்த ஆண்டில் இவர் இறந்துவிட்டதாக கூறி அவரது தந்தை ரமேஷ் மற்றும் குடும்பத்தினர் இறுதி சடங்கு செய்தனர். தினேஷ் இறக்காத நிலையில் போலீசாரை ஏமாற்ற இப்படியொரு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளனர். இதை போலீசாரும் நம்பிவிட்டனர். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய மாடு தினேஷ் தன் மனைவி மற்றும் மகளை திருச்சி மாவட்டம் லால்குடியில் தங்க வைத்துவிட்டு செம்மரக்கட்டை கடத்தலில் ஈடுபட்டார். கடத்தல் தொழிலுக்காக தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கார்களை திருடியுள்ளார். செம்மரம் மற்றும் கஞ்சா கடத்தல் வாயிலாக கோடிக்கணக்கில் சம்பாதித்த மாடு தினேஷ் சூளைமேடு பகுதியில் சொந்தமாக இரண்டு மாடியில் வீடு கட்டியுள்ளார். பலமுறை மொபைல் எண்களை மாற்றிய இவர் கடைசியாக வாங்கிய மொபைல் எண் எங்களுக்கு கிடைத்தது. அதன் டவர் லொகேஷனை ஆய்வு செய்தபோது திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை, சென்னை, வேலூர், காட்பாடி, ஆந்திரா, கர்நாடகா மாநிலம் பெங்களூரு என பல்வேறு இடங்களை காட்டியது. காரிலும் இரு சக்கர வாகனங்களிலும் சுற்றிக் கொண்டே இருந்தார். நேற்று முன்தினம் டவர் லொகேஷன் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே காட்டியது. டவர் லொகேஷன் காண்பித்த இடத்தை நாங்கள் சுற்றி வந்தபோது எங்களை கண்ட மாடு தினேஷ் உஷாராகி தப்பிச் செல்ல முயன்றார். உடனே அவரை துப்பாக்கி முனையில் கைது செய்தோம் என்று போலீசார் அவர்கள் கூறினர். தினேஷின் தாத்தா உள்ளிட்ட அவரது மூதாதையர்கள் மாடு திருட்டில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதனால் கூட்டாளிகள் அவரை மாடு தினேஷ் என்று அழைத்துள்ளனர்.